Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ முதல்லலாம் குழந்தைங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் சிக்கன் பிரியாணி பண்ணுங்கள், மட்டன் பிரியாணி பண்ணுங்கள், காடை பிரியாணி பண்ணுங்கன்னு சொன்னது போக இப்போ ஒரே மந்தி பிரியாணி தான். வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். நான் எடுத்திருக்க ஸ்பூன் அளவுக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன், அதாவது சாய் ஜீரா, நார்மலாக எடுத்துக்கிற ஜீரகம் கிடையாதுங்க, சாய் ஜீரா 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். கூடவே 10 கிராம்பு, 5 பட்டை, 1/4 பங்கு அளவுக்கு ஜாதி காய் எடுத்திருக்கிறேன். 3 நட்சத்திர சோம்பு எடுத்திருக்கேன். முழு ஜாதி பத்திரி, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். காஞ்ச எலுமிச்சங்காய் எடுத்திருக்கிறேன். 2 மராத்தி மொக்கு, 10 ஏலக்காய், 4 கல்பாசி எடுத்துருக்குறேங்க. இது வந்து 1 கிலோ சிக்கனுக்கு நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பைசஸ் எல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறேங்கிறது தெரியும். எலுமிச்சை பழம் வந்து உப்புல வேக வச்சுட்டு நல்லா வெயிலில் உணர்த்தி எடுத்துட்டிங்க அப்படின்னா எப்போ வேணுமோ இந்த ஸ்பைசஸ் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டோட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு ஜாதிக்காய் வேணும். அதனால் ஜாதிக்காய் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். ஒரு ஜாதிக்காயே 5 ரூபா தான். எல்லாமே வாங்கி வச்சுக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் லைட்டாக சூடு வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே ஒன்றா கொட்டி அந்த லைட்டாக அந்த கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த சாய் ஜீரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்குங்க. பார்க்க வந்து சீரகம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் சீரகத்தோட கொஞ்சம் சாய் ஜீரா வந்து நிறம் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் சாய் ஜீரா தான் பிரியாணிக்கு, இந்த மாதிரி மந்தி பிரியாணிக்கெல்லாம் பெரும்பாலும் முஸ்லீம்ஸ் யூஸ் பண்ணுறது. அதனால் நீங்கள் சாய் ஜீரா பிரியாணி மசாலாவோட ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ நான் வந்து இந்த எலுமிச்சங்காய் வந்து காய வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, இதை நான் வந்து மசாலாவோட நான் சேர்க்க போகிறதில்ல. என்ன காரணம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த லெமன் வந்து நம்ம விதையை நீக்கிட்டு தோல் சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணும்போது அந்த மசாலா பொடி வந்து ரொம்ப வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து அந்த காஞ்ச எலுமிச்சங்காயை என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பவுட்ரு பண்ணி மிக்சி ஜார் எடுத்து அந்த பக்கம் வச்சாச்சு. சிக்கனை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்றைக்கி 600 கிராம் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு சிக்கன் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பிரியாணினாலே அதில் மட்டன் சிக்கன் வந்து அந்த மசாலாவோட டேஸ்ட்டுக்காகவே நிறைய தேடுவாங்க. அதனால தான் நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா அரிசியோட குவான்டிட்டி நான் டபுளாக தான் சிக்கன் எடுப்பேன். அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு.
இப்போ க்ளீன் பண்ண சிக்கன் எல்லாம் ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போது பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா அந்த சிக்கன்லலாம் மசாலா பிடிச்சி இருக்கணும். நல்ல உப்பு உரப்புமாக பிடிச்சாதான் அந்த சிக்கனை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பிள்ளைங்க எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ சிக்கனை கடாயில் சேர்த்துட்டு சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. ரொம்ப வெந்துருச்சு அப்படின்னா சிக்கன் உதிர ஆரம்பிச்சிருங்க. அதாவது அந்த நமக்கு மசாலா வந்து அது உள்ள வரைக்கும் நல்லா டீப்பாக இறங்குறதுக்காக தான் இந்த பாயிலிங் மெத்தட் பண்ணுறோம். இது கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா போட்டு பெரட்டினோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அந்த மசாலா வந்து ஒட்டி பிடிச்சிக்கும். இன்னொன்று நல்லா அந்த சிக்கனில் வந்து லாஸ்ட் எண்டு வரைக்குமே அந்த மசாலாவோட ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா சேர்ந்து வரும். இந்த மாதிரி லைட்டாக அப்படி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா சிக்கன் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். நார்மலாக நம்ம பிரியாணி பண்ணுறப்போ எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் பிரியாணி பண்ணுவோம் இல்லையா? இது வந்து நம்ம இதோட மெத்தடே வேறு. அதனால தான் இந்த மாதிரி சிக்கனை வந்து லைட்டாக வேக வச்சு தண்ணி விட்டு உடனே எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சிக்கனை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். தனியாக அந்த தண்ணியை விட்டு எடுத்துருங்க. அந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வச்சு சூப்பராக நீங்கள் பிரியாணிக்கு கூட நீங்கள் சிக்கன் வேக வச்ச தண்ணி இருந்துச்சு, மட்டன் வேக வச்ச தண்ணியெல்லாம் வச்சு பிரியாணிக்கு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். பிரியாணி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். என்ன பண்ணுறேங்கிறத வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா வறுத்து, அதை ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவரான ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே டெம்டிங்காகவும் அந்த மசாலாவோட வாசமே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பவுட்ரு பண்ண மசாலா அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு மாதிரி காரல் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் 1 கிலோ சிக்கனுக்கு 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. இது கூடவே மிளகு சீரகத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள், மிளகா வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். மிக்சி ஜாரில் நம்ம மிளகாயை நல்லா வரமிளகாயை காய வச்சு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சிக்கனுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் காரம் பிடிச்சி வரும். இதுக்கு மிளகாத்தூள் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நல்ல புளிப்பில்லாத தயிர் 1 ஸ்பூன் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சிக்கன் வந்து ரஃப் ஆகாமல் இருக்கும். இதுக்கு நம்ம தண்ணி தெளிக்கக்கூடாது. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங் ஆயில், நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபோன் வந்ததுனால சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுங்க ஃபோனு. நான் வீடியோ ஆனில் இருக்குதுன்னு நினச்சிட்டு அந்த மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டு திரும்பி பார்த்தா தான் ஃபோன் வந்து ஆஃப் ஆகிருந்துச்சு. இப்போ சிக்கன் போட்டு நம்ம பரட்டி எடுத்துட வேண்டியதுதான்.
பாருங்கள், சிக்கன் போட்டு நல்லா பரட்டி எடுத்தாச்சு. நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அரிசி பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற விட்டால் போதும். சிக்கன் போட்டு பரட்டி நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி பாஸ்மதி அரிசியை இந்த டம்ளருக்கு 2 டம்ளர் எடுத்து கழுவிட்டு நம்ம சிக்கன் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி விட்டு நான் ஊற வச்சுருக்கேன். சிக்கன் ஊற வச்ச தண்ணியாக இருந்தாலும் சரி, மட்டன் ஊற வச்ச தண்ணியாக இருந்தாலும் சரி, பிரியாணி அரிசியை ஊற வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கன் வந்து நல்லா ஊறி நல்லா அப்படியே அப்சர்வ் ஆகி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. எப்படி இருக்குது பாருங்க, மசாலா பிடிச்சி. நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் போயிடுங்க. சில பேர் சொல்லுவாங்க ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்கன்னு. வெளியிலேயே வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். நம்ம அந்த சிக்கன் வந்து நார் நாராக இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தயிர் சேர்த்துருக்குறோம். அதனால் நீங்கள் வெளியிலேயே வச்சு ஊற விட்டுருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தோசைக்கல்லில் நல்லா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 4-5 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி சிக்கனை அடுக்கி வச்சு அந்த எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா அப்படி திருப்பி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க இந்த டேஸ்ட்டுக்கே பிரியாணியில் போடுறதுக்கு முன்னே 2 பீஸ் எடுத்து காலி பண்ணிவிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய வீட்டில் அம்மாக்களுக்கு பிள்ளைங்க கேட்டதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும். என் குழந்தைங்க வந்து என்ன கேட்டாலும் நான் உடனே அதை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்துடுவேன். செஞ்சு கொடுத்து டேஸ்ட் நல்லா இருக்குதுன்னு சொல்லி அவங்க இன்னும் வேணும்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனாலேயே பாதி நான் எல்லா டிஷ்ஷுமே வீட்டில் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கவனமாக செய்வேன். ஏன்னா வேஸ்ட் ஆகிடக்கூடாது, பொருள் நம்ம காசு கொடுத்து வாங்கி வீணாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. உண்மையிலே சொல்லப்போனால் நான் சேனலுக்காக எந்த ரெசிபியும் பண்ணுறது கிடையாது. எனக்கு வந்து குழந்தைங்க ஹோட்டலில் அடிக்கடி வாங்கி சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. அதனால் அவங்க ஏதாவது ஒரு பொருள் விரும்பி 2 தடவை ஹோட்டலில் வாங்குறாங்கன்னு தெரிஞ்சாலே அந்த ரெசிபியை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து சரி யூடியூப்லேயும் பார்ப்பேன். அதே சமயத்தில் தெரிஞ்சவங்ககிட்டையும் பக்கத்தில் கேட்பேன். இது எது ஏன்னா பிரியாணின்னு சொன்னாலே இஸ்லாமியர்கள்ட்ட வந்து அவங்க ஒரு யூனிக்கான ஸ்டைல் ஃபாலோ பண்ணுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அவங்கக்கிட்ட கேட்டேன்னா தான் அவங்க தான் சொல்லுவாங்க, அந்த சாய் ஜீரா சேர்த்து நீங்கள் பிரியாணி பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும்னு. அப்படி சொல்லி நான் அதெல்லாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ மீதி இருக்கிற சிக்கனையும் மற்ற கல்லில் மாற்றிட்டு அது ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போதே நாம் இங்கே பிரியாணியை ரெடி பண்ணிடலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் உருகட்டும். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துடுங்க.
இந்த சாதம் பார்த்திங்கன்னா காரமெல்லாம் இருக்காது. ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீளமாக மீடியம் சைஸில் நறுக்கின வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு அதிகமாக வெங்காயமும் சேர்க்கக்கூடாதுங்க. மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் சேர்த்திங்கன்னா போதும். அதே மாதிரி வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு நிறம் மாறுற அளவுக்கு வதக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் வதக்க வேண்டாம். இப்போ அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியிலேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பொடியை எண்ணெயில் சேர்த்துட்டு காஞ்ச எலுமிச்சங்காய் நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வாசம் வரும், அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ நான் எந்த டம்ளருக்கு அரிசி அளந்தனோ அந்த டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி அப்படின்னா 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கணக்காக இருக்கும். நம்ம தம் தான் போட போகிறோம். ஒரு டம்ளர் அந்த அரிசி ஊற வச்ச சிக்கன் தண்ணி சேர்த்துருக்கேன். அது போக 2 டம்ளர் நார்மல் வாட்டர் சேர்த்துருக்கேன். என்னங்க 2 டம்ளர் அரிசிக்கு அப்போ 4 டம்ளர் சேர்க்கணும்லான்னு கேட்பீங்க. அரிசியில் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால தான் நான் 3 டம்ளர் சேர்த்தேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துடலாம். ஏன்னா ஃபுல்லுமாக வடித்து நம்ம எடுக்கிறேன்னா எடுத்துடலாம். ஃபுல்லுமாக எனக்கு வடிக்க முடியல, அதனால் அரிசியில் ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே விட்டுட்டு மீதி 3 டம்ளர் அளந்து ஊற்றினேன். இப்போ இந்த கொதித்ததுலேயே பார்த்திங்கன்னா இந்த லெமனோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி இருக்குது. அதனால் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இடைக்கிட எடுத்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. அரிசி நம்ம 20லேருந்து 25 நிமிஷம் ஊற விட்டுருக்கிறதுனால சூப்பராக நல்லா ஊறி வந்திருக்குது. 10 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி தம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா கிரில் பண்ணி தோசைக்கல்ல கிரில் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இப்படி ஓரத்தில் அடுக்கிடுங்க. இந்த மாதிரி சுற்றி அடுக்கி வச்சுட்டு நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுருங்க. ஏன்னா சார்கோல் வச்சுட்டு நம்ம புகை போடணும். அந்த புகையில் இந்த பிரியாணியோட ஃப்ளேவரும் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி அந்த சிக்கன்லேயும் அந்த ஃப்ளேவர் படும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம அதை சிக்கன் இது கிரில் பண்ணோம் இல்லையா, அதில் பொடி இருந்தாலும் அதையும் சுற்றி சேர்த்துருங்க. நடுவில் இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு அதில் சில்வர் ஆயில் பேப்பர் வச்சுட்டு ஒரு சின்ன சார்கோலை பக்கத்து அடுப்பில் நல்லா பொறுத்துருங்க. தணல் வர்ற அளவுக்கு இந்த மாதிரி புகை வரணும். புகை வர்ற அளவுக்கு நல்ல புகையாக இருக்கிற நேரம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃப்ளேவர் நல்லா புகை வரும்போது கப்புன்னு மூடி வச்சுருங்க. ஆவி வெளியே போகாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுட்டு இப்போ தம் போட்டுடலாங்க. தம் போட்டு நல்லா கல் சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் 15 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா உங்களோட மந்தி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மந்தி சிக்கன் பிரியாணியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சதான் ஆச்சரியப்படுவாங்க. டேஸ்ட்டு கடையை விட சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேலை செய்கிறது என்னமோ ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான சிக்கன் மந்தி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சிக்கனை நம்ம சர்வ் பண்ணும்போது இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டில் ஒரு 4 பீஸை தனியாக எடுத்து வச்சுட்டு சாதத்தை அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பக்கத்தில் அந்த மயோனிஸு தக்காளி சாஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதாவது நார்மல் சாஸ் கிடையாது. இந்த மந்தி பிரியாணிக்குன்னே ஒரு தக்காளி சாஸு ரெடி பண்ணுவாங்க. நான் வீட்டில் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த அடுப்பில் தக்காளி வெந்துட்டுருக்குது. அந்த சாஸும் மயோனிஸும் வச்சு இந்த சிக்கனும் வச்சு மந்தி பிரியாணி சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.